வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2023 சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த 2023 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன் என்னங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியில் கடகராசிக்கு உண்டான பலன் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். கடகராசிக்கு இந்த 2023 நடந்த சனி பயிற்சியில் உங்களோட ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் நல்லா கவனமாக கேட்டுங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த 2023 நடந்த சனி பயிற்சியில் கடகராசிக்கு சனி பகவான் உங்களோட ராசிக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் 8ஆம் இடம் எனும் ஆயுள் ஸ்தானம் கண்டஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த 2023 2026 வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய யோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி யோகத்தை தரப்போகிறார். அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைப்பாட்டில் தான் இந்த 2023 இந்த 2026 வரைக்கும் நீங்கள் இருக்க போறீங்க. இது வரைக்கும் சனி பகவானோட ராசிக்கு எங்கே இருந்துகிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் 2020 2023 டிசம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களோட ராசிக்கு சனி பகவான் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தார். பொதுவாக ஒரு ஜனன ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சனி வர்றதை கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. அந்த 7ஆம் இடங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கணவர் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், திருமண ஸ்தானம், கலத்தர ஸ்தானம், நட்பு ஸ்தானம் சொல்லுவாங்க. பெரும்பாலும் அது வந்து கணவன் மனைவியோட உறவு ஸ்தானம் சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்த யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டச்சனி யோகம் நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த கடகராசி நேர் கண்டச்சனியிலிருந்து விடுபட்டு சனி பகவான் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடமா இருக்கக்கூடிய கும்பத்தில் அடியடித்து அவிட்ட நட்சத்திர பாதம் பெற்று அமருகிறார். இப்போ இனிமேல் உங்களுக்கு அஷ்டமச்சனி யோகம் ஸ்டார்ட் ஆகுது. இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள், உங்களுக்கு கையில் ஜனன ஜாதகம் நீங்கள் ஒன்று வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பிறக்கும்போது இப்பொழுதே உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்கள். அதில் ராசி கட்டத்தில் நீங்கள் பிறக்கும்போது சனி பகவான் உங்களோட ராசி கட்டத்தில் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சில பேருக்கு ஜென்ம லக்கணத்திலே இருக்கலாம், ஜென்ம ராசியிலே இருக்கலாம், இல்லை 2ஆம் இடத்துல இருக்கலாம், 3ஆம் இடத்துல இருக்கலாம், இல்லை 4 5 6 7 8 9 10 11 12 இந்த இடங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம் நீங்கள் பிறக்கும்போது. அதே சமயத்தில் இப்பொழுது உங்களுக்கு என்ன தசாபூத்தி நடக்குங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாட்டையோ அம்மாட்டையோ உங்களோட ஜாதகத்தை கொண்டு காமிச்சு எனக்கு என்ன தசாபூத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா விளக்கமாக சொல்லிடுவாங்க. இந்த பலன்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு கண்டகச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது 2020 23 உங்களுக்கு கண்டச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. அது பெரும்பாலும் 7ஆம் இடத்துல இருந்தார். 7ஆம் இடங்கிறது என்ன அப்படின்னா கணவன் மனைவியோட உறவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவுல பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஒரே வீட்டில் இருந்திருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, கணவர் ஒரு விஷயத்த சொல்கிறது மனைவி தப்பாக புரிஞ்சுக்கிறது, இல்லை மனைவி சொன்ன விஷயத்த கணவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டது, சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனைகள் ஆரம்பித்து அது பூதாகாரமாக பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கும். அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் பிரச்சனையெல்லாம் விஸ்வரூபம் எடுத்து கோர்ட்டு கேஸுன்னு போய் டைவர்ஸ் வரைக்கும் சில பேருக்கு போய் டைவர்ஸ் சில பேருக்கு வாங்கியிருக்கலாம், இல்லை டைவர்ஸ் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணிவிட்டு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் ஜட்ஜி டைம் கொடுத்துருப்பாரு, அது சம்மந்தமாக அலைஞ்சிட்டு இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவர்களுக்கும் டைவர்ஸ் ஆகியிருக்கும், ஒரே வீட்டுக்குள்ளே இருந்திருப்பாங்க, பேசிக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லை, நட்பு வட்டாரத்துலையும் ஏழாம் இடங்கிறது நட்பு வட்டாரத்தையும் சொல்லக்கூடிய இடம். நட்பு வட்டாரத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நண்பர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு தொகையை ஏமாந்தது, பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பித்து நண்பர்கள் ஏமாற்றி துரோகம் பண்ணியிருக்கலாம். அதே சமயத்தில் ஆகாத போகாத சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். வண்டி வாகனங்களில் விபத்து, கை கால் முறிவு, பின்மண்டையில் அடிபடுறது, வாதம், ஆட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், வியாதி. இன்னும் சில பேருக்கு சூசைட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து மறுவாழ்வு வாழ்க்கையுடைய வாழ்க்கையை சில பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகள் கடந்த காலங்களை நான் அப்போ சொல்கிறது 2020லேருந்து 23க்குள்ளே சில பேருக்கு அந்த பிரச்சனை நடந்திருக்கும். இன்னும் சிலருக்கு இந்த 2020லேருந்து 23க்குள்ளே காலகட்டங்கள் கல்யாணம் ஆனவங்களுக்கு ஏதாவது ஒரு மாமனார் மாமியார் வீட்டுக்கு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இன்ன வரைக்கும் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பிரச்சனையை தூக்கி இப்படிலாம் பல பிரச்சனையும் நடந்திருக்கும். சரி சார், இவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்கு, இனிமேவாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா, இனிமேல் வரக்கூடிய காலம் நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. சனி பகவான் என்பவர் யாருங்கிறத முதல்ல அவரை புரிஞ்சிங்க. சனி பகவான் என்பவர் யாருன்னா கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். எல்லா மனிதருக்கும் கஷ்டங்களை முதல்ல நிறைய கொடுத்து அவனை சோதனைக்கு உட்படுத்துவார். நீதிமான், நீதி அரசர்னு சொல்லுவாங்க சனி பகவானை. அதாவது சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய அதிகாரத்தை சிவபெருமான் நவகிரகங்களை யார்கிட்ட கொடுத்துருக்காருன்னா அது வந்து சனீஸ்வரன்ட்ட தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரு ஈஸ்வரன் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. சனி தர மாதிரி வேறு யாரும் தர முடியாது. இது வரைக்கும் உங்களுக்கு கடகராசினருக்கு 7ஆம் இடத்துல கண்டச்சனி யோகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்பொழுது 8ஆம் இடத்துக்குள்ளே அடி வச்சிருக்கிறார். சரி சார், நீங்கள் வந்து சில விஷயங்களை டிவி சேனலெல்லாம் பார்த்துருக்கலாம், இல்லை தனியார் யூடியூப் சேனலெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆளாளுக்கு ஒரு ஒரு பலனை சொல்லியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்க போது இனிமேல் வந்து கடந்த காலங்களில் இருந்த விஷயங்களை இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் சில பேர் சொல்லியிருக்கலாம். அதுக்கான பரிகாரமும் சில பேர் சொல்லியிருக்கலாம். நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, இப்போ சனி பகவான் போகக்கூடிய இடம் எந்த இடத்துக்குன்னு போனீங்கன்னா கும்பத்துக்குள்ளே போகிறார். கும்பம் சனி குடங்குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. அதாவது கும்பத்துக்குள்ள சனி நுழையும் போது நீதியை நிலைநாட்டக்கூடிய விஷயத்தை நிறைய பெரும்பாலும் பண்ணுவார். அதனால கும்பச்சனி குடங்குடமாய் கொடுப்பார் என்பது பொதுவான ஒரு பழமொழி. மற்ற இடத்துலலாம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த மீனம் தொடங்கி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் வீட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட குணம் மாறவே மாறாது. மாறாதையா மாறாது, குணமும் மனமும் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சனிக்கு கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா அவர் வந்து அசுப கிரகம். கடகராசிக்கு கும்பத்துக்குள்ள சனி நுழையிறதுனால அந்த அஷ்டம சனி பாதிப்புங்கிறது பெரும்பாலும் எதிர்பார்த்த அளவுக்குலாம் உங்களுக்கு இருக்காது, கஷ்டங்களும் இருக்காது. ஏன்னா இந்த கும்பத்துக்குள்ள நுழையும் போது அசுபகரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்தன்மை அடைந்து விடுகிறார் அப்படிங்கிறத மனசில் ஒன்று நிலைப்படுத்திங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அதை ஜெயிக்க முடியும். பல காரியங்கள் சனியோடைய அந்த சோதனைக்கு நீங்கள் ஒரு மன தைரியத்தை நீங்கள் வர வச்சுக்கிட்டா தான் சனியோட சோதனையிலேருந்து பல விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியுங்கிறத முதல்ல அதை கொண்டு வந்துங்க.
இப்போ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி சந்திச்சு இருக்கிறதுனால பல எண்ணற்ற மாற்றங்கள் நிகழும். பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள். ஏற்கனவே உங்களுக்கு கண்டச்சனியில் இருந்த பாதிப்பை கூட இந்த முறை இப்போ உங்களுக்கு இந்த அஷ்டம சனியில் ரொம்ப காப்பங்கு தான் உங்களுக்கு இருக்குங்கிறத நான் முதல்ல அந்த மனசுக்கு நீங்கள் வந்துங்க. அப்போ தான் இந்த பலனே உங்களுக்கு நல்லா புரியும். ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துங்க. சனி வந்து சோதனைப்படுத்துறாருன்னா உங்களை வேற எதுக்கோ தயார் பண்ணுறாருங்கிறத நல்லா புரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. திரும்பவும் சொல்கிறேன், கும்பத்துக்குள்ளே அவர் இருக்கிறதுனால, கும்பங்கிறது மங்களகரமான காரியத்தை செய்யறதுக்குள்ள சனி நுழைஞ்சதுனால குருவை போல தான் அவர் செயல்படுவாங்கிறத புரிஞ்சுங்க. பல மாற்றங்கள் நடக்கும் சார் உங்களுக்கு. இந்த கடகராசி நேயர்களுக்கு பல மாற்றங்கள், எண்ணற்ற மாற்றங்கள் பல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் நிறைய உண்டு. உங்கள் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய பல்லில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் நீண்ட நாட்களாக, இல்லை கண்ணு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது மருத்துவர் அணுகிருப்பேன், கண்ணில் ஏதாவது பவர் கம்மியாக இருக்குது, கண்ணாடி போடணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் அலட்சியப்படுத்திக்கிட்டே வந்திருப்பீங்க. இந்த முறை என்ன ஆகுங்க, உங்கள் உடம்புலலாம் எங்கெங்கெல்லாம் ஓட்ட உடசெல்லாம் என்னென்னலாம் இருக்கோ முதல்ல அதை சரி பண்ண வைக்கக்கூடிய சூழ்நிலையை மருத்துவ செலவுகளை பூதாகரமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் பேலன்ஸ்லாம் உங்களுடைய மருத்துவ சிகிச்சைக்கு பண்ணக்கூடிய சிகிச்சையெல்லாம் கண்டிப்பாக நிறைய ஏற்படும். பொதுவாக அது சனிங்கிறது என்ன பண்ணுங்க, அவர் 8ஆம் எட்டு அதிபதி ஆயுள் ஸ்தானம் இல்லையா, அவங்களோட ஆயுள் ஸ்தானத்துக்குள்ளே அவர் நுழைஞ்சிருக்கிறனால எதுக்கு நம்ம மருத்துவ சிகிச்சை பண்ணுவோம், நீண்ட நாட்கள் ஒரு நல்லபடியாக வாழணுங்கிறதுக்கு தான் மருத்துவ சிகிச்சை பண்ணுவோம். அதனால சனி இப்போ உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்துக்குள்ளே வந்ததுனால முதல்ல நீ தயாராக இரு, அதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கியா, நீ அது நம்ம அடிக்கிற அடிக்கலாம் இவன் தயாராக இருப்பானா, கரெக்டான மனநிலையில் இருக்கிறாங்கிறதுக்காக தான் முதல்ல உனக்கு ஆரோக்கியத்தில் குளறுபடிகளை உண்டு பண்ணி அது சாந்தமான மருத்துவ சிகிச்சை ஏற்படுத்துவாருங்கிறத பார்த்துங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் இப்போ எதிர்பார்த்த இடமாற்றம்லாம் கிடைக்கும். அதாவது சில பேருக்கு, அதாவது நல்லா கேட்டுங்க, நெகட்டிவாக இருக்கிற விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார், பாசிட்டிவான விஷயத்தெல்லாம் நெகட்டிவாக மாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. சில பேர் வந்து சொந்த ஊர்லேயே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, வீட்டுக்கும் ஈஸியாக போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு இடமாற்றம்லாம் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அது மனசுக்கு ஒரு சங்கடமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. என்ன இப்படி வெளியூரில் மாற்றிட்டாங்களே, எப்படி போயிட்டு போயிட்டு வர்றதுங்கிற சில பேர் குறைபாட்டோட சில பேரை அணுகுவீங்க. பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க, 3 வருஷம் கண்ணை மூடிட்டு ஒன்றா ஓடிடும், எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிங்க. அதே சமயத்தில் ஊதிய உயர்வு சம்பள உயர்வாக நீங்கள் எதிர்பார்த்த மாரி இந்த வருஷத்தில் நடக்காது. சில பேர் இந்த வருஷத்தில் நம்மளுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைச்சிடும், நீங்கள் சூப்பர்வைசராக இருக்கிறவங்க மேனேஜர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடையாதுப்பா, இன்னும் 2 வருஷம் ஆகும்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நடக்கும். ஊதிய உயர்வுங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்காது, அதில் பாதி ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. எந்த விஷயத்தை இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. ரொம்ப ரொம்ப நீங்கள் உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த அஷ்டமத்தில் சனி வரும்போது இந்த அடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நாவு அடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பொதுவாக ஒரு விஷயமா நான் வந்து திருக்குறளில் வள்ளுவர் சொன்னார் இல்லையா, அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆரூரில் உயிர்த்து விடும் வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா. அதான் பொறுமை கடலின் பெரிதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு யார்கிட்ட எது பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து பொறுமையாக பேசுனீங்கன்னா பல காரியங்களை சாதிக்கலாம். பொறுமையின் சிகரம் மாரி எதுவுமே இருக்க முடியாது. அதனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்குமோ அந்த டயத்தில் நீங்கள் இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல விஷயங்களை வாயால் தகராறு, வாக்கு தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டு அது மூலமாக அதுவே உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறையவே நடக்கும். எந்த வேலையும் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய விஷயத்தில் அதை ஒரு தடுமாற்றம் மனமாற்றம்லாம் உண்டாகும். சோம்பேறித்தனங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே ஏற்படும். அதனால் வேலை பார்க்குற இடத்துல கெட்ட பேர் ஆகக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் எப்பொழுதுமே உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்திங்க. யோகா பண்ணுறது, வாக்கிங் போகிறது, மனசை வந்து இயற்கையான இடங்களில் போய் ஏரியோ குளம் குட்டைகளையோ உட்காந்து வயல்வெளிகளையோ இயற்கையான விஷயங்களை ரசிக்கும் மூலமாக கொஞ்சம் மனம் வந்து கொஞ்சம் நிம்மதி அடையக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணும். கண்டிப்பாக கவனமாக இருந்துங்க. எப்பொழுதுமே வார்த்தைகளை அளந்து விடுங்க. அது வீட்டில் வந்து அப்பாட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, அம்மாட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, இல்லை கணவர்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும், மனைவிட்ட சேர்ந்தாலும், நண்பர்கள்ட்ட பேசுகிறோம், உறவுக்காரர்கிட்ட யார்கிட்ட பேசினாலும் நாவடக்கங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் விழுகிறது. பஞ்சமஸ்தானங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழுகிறதுனால பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகள், இவங்க பிள்ளைகள் நீங்கள் சொல் பேச்சு கேட்காம சில விஷயங்களை ஆகாத போகாதெல்லாம் விஷயத்தை செஞ்சுட்டு அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது விரைய செலவு பண்ணக்கூடிய சூழலாம் இந்த காலகட்டத்தில் பண்ணோம். நீங்கள் ஒன்றை மட்டும் கவனிக்க மாட்டீங்க, பிள்ளைகளையும் கவனிக்குங்கிற ஈடுபாட்டை கொண்டுட்டு போவார். அதனால் பிள்ளைகளையும் கவனி, நீ ஒன்னையே நீ பார்த்துக்காத மாதிரி தான் பிள்ளைகள் மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அது சார்ந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணுற விஷயத்துக்காக நிறைய விரயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சனியோட பார்வை பலனுக்கு நம்ம பொதுவாக நான் உனக்கு கான்செப்டாக அதை சொல்லிடுறேன். பொதுவாக சனி பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. இந்த பக்கம் இந்த முறை பார்த்தீங்கன்னா 3ஆம் முறை எந்த இடத்த பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானம் அந்த இடத்த பார்க்குறாரு, ஜீவனஸ்தானம். அதில் தொழிலில் வந்து போட்ட முதலீடுங்கிறத அகல கால் வைக்காம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இந்த காலகட்டத்தில் எப்படி பண்ணணுங்கிறத ஏற்கனவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரம் இருந்தாலும் சரி, போட்ட முதலீடை எடுத்துட முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்பொழுதுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோட நீங்கள் செயல்படுறது நல்லது. மூன்றாவது நபராக அந்த பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறதுலாம் அந்த 3 வருஷத்துக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கிறத பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பருவம் எந்த இடத்த பார்க்குறாரு பார்த்தா 2ஆம் இடம் வேணும், கல்வி ஸ்தானம், தர்மஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்குறாரு, வித்தை ஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப சார்ந்த பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கண்டச்சனி நேரத்தில் 7ஆம் இடத்துல சனி இருக்கும் போது கணவன் மனைவிக்குள்ள இருந்த உறவுகளில் இருந்த பிரச்சனைகளும் இப்போ அதுக்கு ஒரு முடிவு, டைவர்ஸ் வேணும்னு கேட்டவங்களுக்கும் டைவர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. டைவர்ஸ் வேணான்னுங்கிற இருந்தவங்களுக்கு ஏதாவது முடிவு மனமாற்றமாகி, அதை நான் சொல்லிட்டேனே திரும்பவும் நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க, நெகட்டிவாக இருந்த விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார் சனி பகவான். அதுதான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறத புரிஞ்சுங்க. எப்பொழுதுமே பாசிட்டிவ், அந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸுங்கிறத புரிஞ்சுங்க, அதுதான் சனி தருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் பிள்ளைங்களுக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணோம். நீங்கள் எவ்வளோ தான் செலவு பண்ணாலும் பிள்ளைகள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஈடு கொடுக்க மாட்டாங்க. அதனால் பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து 10ஆம் பருவம் எங்கே பார்க்குறாரு பார்த்தா 5ஆம் இடம் என்னும் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் சார். ஏன்னா நான் என்ன சொன்னேன், நெகட்டிவ் உள்ள விஷயத்தில் பாசிட்டிவாக மாற்றுவார்னு சொன்னேன் இல்லையா? அதனால் அவர் வந்து 10ஆம் பருவம் அந்த 5ஆம் இடம் ஒன்று புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணமாகி குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு, அது சம்மந்தமாக சிகிச்சை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு, பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் இருந்தாங்கன்னா அது சம்மந்தமான மருத்துவ சிகிச்சையும் பண்ண வைப்பாங்கிறத புரிஞ்சுங்க. பரம்பரை சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது நீண்ட நாட்களாக கோர்ட்டு கேஸ்னு ஏறிக்கிட்டு இருந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை, தந்தை வழி சொத்தோ தாய் வழி சொத்தோ உங்களுக்கு அந்த சொத்துல ஒரு பங்கோ இல்லை வந்து அது மூலமாக வரக்கூடிய பணமோ ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் அதிகமான வக்கீல் ஃபீஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். அதனால் அந்த கோர்ட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வாய்தா வந்தாலும் பொறுமையாக இருந்துட்டு ஒரு 3 வருஷத்தை எவ்வளோ நாள் ஓட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டுங்கிற மாரி இருந்துங்க. ஆனால் சொல்ல முடியாது, வரக்கூடிய வக்கீல் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருந்தாருன்னா அவர் கேஸில் வந்து ஜெயிச்சு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் நடக்கலாம். அதான் எப்படி இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம். ஏன்னா எதிர்மறையான விஷயத்தை நம்ம யோசிக்கணும் சனி பயிற்சியில். அதனால் உங்களுக்கு வாதாடக்கூடிய வக்கீல் இந்த உங்களுடைய ராசி கடக ராசிக்கு யோகாதிபதியாக இருந்தாருன்னா உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்களை கோர்ட்டில் ஜெயிச்சு உங்களுடைய வாய்ப்பும் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்லிட்டேன், பல பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கள் வந்து சால்வ் பண்ணுற விதம் தான் இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தலை தூக்கம். அந்த பிரச்சனை கையாளக்கூடிய விதம் எப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நாவடக்கம் முக்கியம். அதே சமயத்தில் அகலக்கால் வைக்காதீங்க. எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்துங்க. கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா அந்த சனி பயிற்சியை நீங்கள் எளிதாக கடந்துடலாங்கிறத புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் சுபவிரய செலவுகள் நீங்கள் நிறைய பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு இருந்த திருமணம், அது தோசை ஜாதகங்களுக்கு திருமணம், அப்புறம் வந்து காது குத்து போன்ற பல விஷயங்கள், தொழிலை உங்களோட தொழிலை அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகணுங்கிற விஷயம், இடம் வாங்குறது, அது நகை வாங்குறது போன்றதுக்கெல்லாம் நீங்கள் அதிகப்படியான சுபவிரய செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நினைத்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கிறது. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனியை கட்டுப்படுத்தக்கூடிய 2 கடவுள் யாருன்னா அது வந்து விநாயகரும் ஆஞ்சநேயரும் தான். அதனால் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறையாவது நீங்கள் திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலம் தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு ஒரு முறை சனீஸ்வரனை வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தேனிக்கு அருகே இருக்கக்கூடிய குச்சலூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனை வணங்கலாம். மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய டவுனுக்குள்ளே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய மங்கள சனியை ஒன்று ஒரு முறை சென்று போய் வழிபடுவது சனிக்கிழமையில மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த 2023 சனி பயிற்சி கடகராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.